நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ramji. முதலாவதாக நம்மளை பயம் காட்டுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, sani peyarchi, குரு பயிற்சி ரெண்டும் நம்மளை பயம் காட்டுற விஷயங்களா இருந்தது. மிஞ்சி போனால் ராகு கேது பயிற்சியை சொல்லலாம். ஒன்று சனி மாறுவார், இன்னும் குரு மாறுவார், ராகு கேது எல்லாம் மாறுவார், இவங்கெல்லாம் நம்மளை பயமுறுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா sani peyarchi, குரு பயிற்சி, ராகு பயிற்சிலாம் தாண்டி 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகிறது, மீனராசியில் சேரப்போகிறது. மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகிறது. அவனுக்கு வக்கம் ஆகிறான். இவ்வளவு நாள் குரு வக்ரமா இருந்தார், இப்போதான் வக்ர நிவர்த்தி அடைந்தார். திடீர்னு பார்த்தா செவ்வாய் இந்த பக்கம் வக்ரமாய் உட்காந்துருக்கார், இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிரன் உச்சமாய் உட்காந்துருக்கார், புதன் நீச்சமாக உட்கார போறார். இப்படி ஆளாளுக்கு பெரிய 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 சேஞ்சஸ். எந்த ஒரு கிரகமுமே உச்சம் என்றால் நிறைய பலன்களை தரும், நீச்சம் என்றால் அந்த பலன்களை கம்மியாக தரும். எந்த ஒரு கிரகமுமே ஆட்சி என்றால் அள்ளி கொடுக்கும். எந்த ஒரு கிரகமுமே இன்னொரு கிரகத்தோடு சேர்க்கை என்றால் அதனுடைய பலன்கள் வேறு மாதிரி இருக்கும். ஆக நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால், இந்த காம்பினேஷன்ல நம்ம ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? புதிய தொழில் நிறைய பேர் தொடங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? அல்லது காதலிச்சிட்டு இருப்பீங்க, இந்த நேரத்தில் நம்ம காதலை வீட்டில் தெரியப்படுத்தி கல்யாணம் வரைக்கும் போகலாமா வேண்டாமா? வாழ்க்கையின் மிக முக்கியமான முடிவுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மிக முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடியதற்காகத்தான் இந்த பதிவை நாம் ஆன்மீக உண்மைகள் சேனலில் பதிவிடுகிறோம். இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கிறதுலையே ஃபாரினுக்கு வேலைக்கு போகலாமா, இங்கேயே வேலைக்கு போகலாம்? ஒரு ஆஃபர் வருது, இதை நம்பி போகலாமா? ஒரு கன்னியா ராசிக்காரங்களுக்கெல்லாம் 10ல் குரு வரப்போறார். 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும்னா, ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து அங்கே போயிட்டு பதவி இங்கேருந்து பறி போய் அங்கே கிடைச்சாலுமே அங்கே போய் நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. sani peyarchi வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனராசிக்கெல்லாம் ஜென்ம சனி ஆகிறது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிப்பிக்கலான நேரம். எவனுமே இங்கே நிம்மதியாக இல்லை. ஒவ்வொரு கிரகத்தினால ஒவ்வொரு ராசிக்கு பிரச்சனை. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ராசிலே ராகு உட்காந்துருக்காரு. ராகு ராசிலே உட்காந்தா தீர்த்தவாரி மேலே ஆசை வரும், பெண்கள் மேலே ஆசை வரும், எல்லாம் நடக்கும். ஸோ அப்போ என்னதான்டா செய்யணும் அப்படின்னா, இது எல்லா கிரகத்தினுடைய சோழி போட்டு பார்ப்பாங்க இல்லையா, அப்படி சோழி போட்டு பார்ப்பாங்க. சோழி போட்டு பார்க்கும்போது எத்தனை பலகர் நிமித்திருக்கு, எத்தனை பலகர் கவிழ்ந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் சோழி. அந்த சோழி போட்டு பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம்தான் இப்போ நாம் பார்க்க போகின்ற இந்த விஷயம். இப்பொழுது பேசக்கூடிய இந்த கிரகங்களுடைய சுழற்சி, அதாவது இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்கும், நான் ரொம்ப தூரம்லாம் போகலைங்க, இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்குமான நம்மளுடைய இந்த பயிற்சி எந்த விதமான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறது, நீங்கள் எப்படிப்பட்ட சந்தோஷங்கள் எல்லாம் அனுபவிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நமக்கே உரிய ஸ்டைலில் ஒன்று நல்லா புரிஞ்சிங்க. யாரெல்லாம் நம்மளோட ஸ்டைலில் ராம்ஜி சார் இன்டர்வியூ பார்த்துட்டாங்களோ அவங்க வேற எந்த இன்டர்வியூ பார்க்க மாட்டாங்க. காரணம் என்னவென்றால், உங்களோடு தோள் சேர்ந்து பேசுகின்ற ஒரு தோழனாய் என்னுடைய பதிவுகள் இருக்கும். என்னுடைய பதிவுகள் உங்கள் கூட சேர்ந்து ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு நண்பனை போன்ற என்னுடைய பதிவுகள் இருக்கும் என்பதில் நான் உறுதி கூறுகிறேன். ஒவ்வொரு ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் நன்மை நடக்கப் போகிறது, என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டும், என்ன பரிகாரங்கள்லாம் பண்ணணுங்கிறத பார்த்துடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பயிற்சிகள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிரன் உச்சம், ராசிநாதன் உச்சம். ஒரு மனிதன் தான் உயர வேண்டும் என்று நினைத்து விட்டால், விவேகானந்தர் அழகா சொன்னார், ஒன்றை அடைய வேண்டும் என்று தீவிரமாக உழைப்பவனை உலகத்தின் எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாது. ஒன்றை அடையணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை தீவிரமா ஒர்க் பண்றீங்கன்னா உங்களை உலகத்தின் எந்த சக்தியாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்பது சுவாமி விவேகானந்தர் வாக்கு. அவ்வகையிலே ராசிநாதன் உச்சம். எந்த இடத்துல நீங்க தாழ்ந்து போனீங்களோ அந்த இடத்துல நீங்க நிமிர்ந்து காட்டணும். வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பெருமையே என்ன தெரியுமா? எந்த இடத்துல நீங்க தோத்து போனீங்களோ அந்த இடத்துல நீங்க ஜெயிச்சு காட்டணும். இந்த ஜெயிச்சு காட்டுறது தான் உங்களுக்கான பெரிய பெருமையா இருக்கும். ஸோ அதை நீங்க ஜெயிக்க போறீங்க. ஸோ ராசிநாதன். அதற்கு அடுத்ததாக உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். பண விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ஜேப்படி திருட்டுன்னுலாம் சொல்லுவாங்க, வழிப்பறி, இந்த பிக் பாக்கெட் அடிக்கிறது போன்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அப்போது நீங்கள் பணத்தை வெளியே எடுத்துகிட்டு போகும்போது பாக்கெட்டோட பிடுங்கிட்டு போயிடுவாங்க. அப்போது நீங்கள் பத்திரமா பணத்தை வெளியே எடுத்துகிட்டு போகும்போது டிஜிட்டல் மணியாக எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஏடிஎம் கார்டில் டெபிட் எல்லாருமே இப்போல்லாம் டிஜிட்டல் மணி தான். இருந்தாலும் சில பேர் பழைய காலத்து ஆட்கள் நீங்கள் பணத்தை கொண்டு போகிறவங்களும் இருக்காங்க. அதனால் நீங்கள் பணத்தை கொண்டு போகிற கான்செப்ட் இருந்தால் அதை நிறுத்துங்க. அதே மாதிரி ரெண்டு கூடிய புதன் என்ன செய்கிறார் என்றால் உங்களுடைய 9ஆம் வீட்டில் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் வீட்டில் புதன் அமர்ந்திரு சூரியனோடு சேர்ந்து, சூரியன் யாருன்னா உங்களுக்கு 4 கூடியவர், 4 கூடியவனோடு சேர்ந்து 4ன்னா இன்க்ரிமெண்ட்டு, உயர்கல்வி, உயர் பதவி, உயர் பதவினால் கிடைக்கக்கூடிய இன்க்ரிமெண்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது வரைக்கும் ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தேன், என் முதலாளி என்ன பண்ணாரு, நல்லா வேலை பார்க்குறடா, இனிமேல் மாதம் வந்து இவ்வளோ சம்பளம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோ என்ன உங்கள் சம்பளத்தை அதிகப்படுத்துவார். இதெல்லாம் உங்களுக்கு எப்பொழுது ஏற்படும் என்றால் உங்களுக்கு இந்த சூரியன் வந்து புதனோடு சேருவதால் ஏற்படக்கூடிய நன்மையான பாயிண்ட்ஸ் எல்லாம் இதெல்லாம். அதே மாதிரி சுக்கிரன் உச்சம், ராசிநாதன் உச்சம், 1 6 கூடியவன் உச்சம். யாருன்னா வேலைக்கு போல கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போவோமே, நம்ம வாழ்ந்து காட்டணும், அதுதான் நம்ம பாலிசி. கவலைப்படாதீங்க, அந்த ஒரு பாலிசி வேணால் நீங்கள் நிம்மதியாக வேலைக்கு போவீங்க. வேலைக்கு போகிறதுங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வேலைக்கு போவீங்க. அதே மாதிரி 6ஆம் இடம்ங்கிறது ரண ருண ரோக சத்ருஸ்தானா அப்படிங்கிறதுனால வியாதி, கடன், கஷ்டம் போன்றவையெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய இடம் இந்த 6ஆம் இடம் என்பதால் அதெல்லாம் சரியாகும். அதே நேரத்திலே சனி பகவான் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 11ஆம் வீட்டில் இருக்கிறார். 11ஆம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும் பொழுது ராசி உங்களுக்கு வந்து லாபாதிபதி வீட்டிலே சனி இருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா உலகத்துல தடுக்க ஆளே கிடையாது. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க சார், நமக்குன்னே ஒரு கேரக்டர் வருவான், நமக்குன்னே ஒரு கேரக்டர் வருவான். நமக்கு லாபம் கிடைக்கிறத கெடுக்கிறதுக்குன்னே ஒரு கேரக்டர் வருவான். உங்களுக்கு எது நல்லது நடந்தாலும் முதல்ல யார்ட்டையும் சொல்லாதீங்க. யார்ட்டையாவது சொல்லும் பொழுது என்ன நடக்கிறது என்றால் அது நடக்காமல் போயிடுது. உங்களுக்கு நடக்காமல் போகிறதுக்கு பெரிய காரணமே என்னவென்றால் நீங்கள் யார்ட்டையாவது ஏதாவது விஷயத்த சொல்கிறது தான். உங்கள் மவுத்தை க்ளோஸ் பண்ணிங்கனாலே பாதி ப்ராப்ளம் சரியாயிடும். நீங்கள் எல்லாத்தையும் எல்லார்ட்டையும் சொல்கிறதுனால தான் பாதி ப்ராப்ளம் வருதுன்னு அறிஞர்கள் வரைக்கும் சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் சந்தோஷமாக பீச் வரைக்கும் போயிட்டு வந்தோம், ரெண்டு பேரும் மாங்காய் சாப்பிட்டு வந்தோம்னு ஜஸ்ட் ஒரு ஸ்டேட்டஸ் போடுங்க. அடுத்து வீட்டுக்கு வரத ஒரு மணி நேரத்துக்கு கூட உங்கள் வீட்டுக்குள்ளே சண்டை வந்துடும். நம்ம மக்கள்லாம் அவ்வளோ நல்லவங்க. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். எதையும் வந்து பப்ளிசிட்டி பண்ணாதீங்க. செய்ய போகிற எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க. ராகு பகவான் 11இல் இருக்கிறார். சுக்கிரனோடு சேர்ந்து உச்சம் பெற்ற ராகு. ஏற்கனவே நம்மால் ஒரு மாதிரி சுக்கரன்கிறவர் காதல். ஸோ காதலோட சேர்ந்த காமமும் சேருது. புன்னகை வரை செல்லுங்கள், புடவை தொடாதீர்கள். அதான் இதை மட்டும் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. புன்னகை வரை செல்லுங்கள், புடவை தொடாதீர்கள். நீங்கள் போறீங்களா, பழகுனீங்களா, கண்ணம்மா கண்ணம்மா அந்த பாட்டோடு நிறுத்திக்கிங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம்லாம் வேறு பாட்டெலாம் இருக்கக்கூடாது. ஸோ கடைசி வரைக்கும் நான் வந்து இன்றைக்கி அவர் கூட இருந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர் சொன்னதெல்லாம் குந்தவை குந்தவை குந்தவை, உன்னை பற்றி தான் அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். சூப்பர். அந்த மாதிரி ஒரு நல்ல பேர் எடுங்க. உங்களுடைய பழைய காதலியே நீங்கள் மீட் பண்ணாலும் சரி, என்னம்மா நல்லா இருக்கியா, நல்லா சாப்பிட்றியா, அதெல்லாம் ஒரு காலம். நம்ம காலேஜில் ஒன்றா பழகின காலம், அதெல்லாம் ஒரு காலம், நம்ம காதலிச்ச காலம். இப்போ அதை பற்றிலாம் எதுக்கு பேசிக்கிட்டு, உனக்கும் ஒரு புருஷன் ஒன்று ஆயாச்சு, எனக்கும் பொண்டாட்டின்னு ஒன்று ஆயாச்சு, அதை பற்றிலாம் பேச வேண்டாம். நல்ல நண்பர்களாக நம்ம தொடருவோம் என்று சொல்லி பிரிந்து கொள்வது பெரிய மனுஷன் இருக்கான் இல்லையா, பெரிய மனுஷன், ஜென்டில்மேன், இவங்கெல்லாம் பண்ணுற வேலை. அதனால் திரும்பவும் ஆனதாச்சு போனது போச்சு, நமக்கு நம்மளுடைய பழைய காதலி கிடச்சிட்டான்னு சேட்டையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதனால் கீழே போயிட்டுருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். உலகப்புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் பங்கு கொள்ளுங்கள். ராசிக்கேற்ற யாகங்கள் நாங்கள் செய்து தருகிறோம். அதே நேரத்திலே வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற sani peyarchi மகா யாகத்தில் நீங்கள் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொண்டு உங்களுக்கான பங்களிப்பை நீங்கள் அளிக்க வேண்டும். யாகம் உங்கள் கையில் தான் இருக்குது. sani peyarchi யாகத்தை மாபெரும் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.